திரு நித்யானந்தம், பிரதமருடைய வருகை அரசியல் ரீதியாக என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்?
தமிழகத்தை பொறுத்தவரையில் முதல்ல அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்களும் திருவள்ளுவர் நாள் வாழ்த்துக்களும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழகத்தை பொறுத்த வரையில் தமிழக அரசு அழைத்ததன் காரணமாக விளையாட்டுத்துறை அமைச்சர் அழைத்தார்கள், அவர்கள் அந்த நிகழ்ச்சிக்கு வருகிறார்கள். இது அரசு. அது மட்டும் இல்லாமல் ஒரு சில தூர்தர்ஷனில் சில விஷயங்களை நாட்டு மக்களுக்கு அர்ப்பணிப்பதற்காகவும் வருகிறார்கள். எட்டு மாநிலங்களுக்கான இந்த டிடி டிரான்ஸ்மிட்டர்ஸு, பன்னெண்டு மாநிலங்களுக்கான ப்ராஜெக்ட்ஸு, இவையெல்லாம் தமிழகத்திலிருந்து அவர் துவக்கி வைக்கிறார்கள். இந்த காரணத்துக்காக தான் தமிழகத்துக்கு வருகிறார். அப்படி தமிழகத்துக்கு வருகின்ற பொழுது ராமேஸ்வரத்துக்கும் அவருடைய நம்பிக்கை உள்ள கோயில்களுக்கு ஸ்ரீராமருடைய ராம்லாலா அந்த பிராண பிரதிஷ்டை நடப்பதற்கு முன்பாக நாட்டில் உள்ள அனைத்து வைணவ தலங்களுக்கு முடிந்தவரை சென்று வருகிறார். அது அவருடைய இது. அதனால் இது அரசியல் காரணங்களுக்காக அவர் வரவில்லை. அதனால் அரசியல் காரணங்கள் இதில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றால், அப்படி அரசியல் தாக்கம் ஏற்படுத்தும் என்று சொன்னால் நம்முடைய அமைச்சர் உதயநிதி போய் கூப்பிட்டு வந்திருக்க மாட்டார். அது இப்போ தேவையில்லாத ஒன்று என்று சொல்லி தள்ளி வச்சுருப்பாங்க, தேர்தலுக்கு பிறகு வச்சுருக்கலாம், இந்த மாதிரி பண்ணியிருக்கலாம். ஆனால் அவருக்கும் தெரியுது அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தாது, அவரும் அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்துவதற்காக வரவில்லை என்பது அவருக்கும் தெரியும், பிரதமருக்கும் தெரியும். ஆக இப்படி பேசிவிட்டார்களே, நீங்கள் எங்கள் உங்களுடைய அப்பன் வீட்டு சொத்தா என்றெல்லாம் கேட்டு விட்டார் இந்த அமைச்சர், அவருடைய துறையிலேருந்து அழைப்பு வரும்போது போகலாமா அப்படின்லாம் அவர் கருதலை. இது வேறு, அரசு என்பது வேறு, அரசியல் என்பது வேறு. இதை மிக தெளிவாக உதயநிதி அவர்களும் புரிந்து கொண்டு அழைப்பு கொடுத்திருக்கிறார்கள், மோடி அவர்களும் புரிந்து கொண்டு வருகை தர இருக்கிறார்கள். இந்த அளவிலே தான் நாகரிகமாக நாம் இதை பார்க்க வேண்டும். இந்த நாற்பதாயிரம் இந்த நாலாயிரம் கோடி உலகத்திற்கே தெரிகிறது அவமானம் என்று இப்போது பேசணும். நாலாயிரம் கோடி அப்படிங்கிறது வாட்ஸ்அப்பில் வந்த செய்தி இல்லை. நீங்கள் சென்னை மாநகரத்தினுடைய நகரத்தந்தை, இப்போ நகர அவங்கள எப்படி சொல்வீங்க தெரியும், நகரத்தாயின்னு வச்சுப்போம், அவங்க சொன்ன ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் நாலாயிரம் கோடி ப்ராஜெக்ட்டு ஓகே பண்ணியிருக்கோம், தொண்ணூத்தெட்டு சதவீதம் முடிஞ்சிருக்கு. அதை தவிர அமைச்சர்களும் சொன்னாங்க. இது நாம் நேரில் பார்த்தது. அதனால் இது வாட்ஸ்அப் செய்தி இல்லை. பிறகு எங்கே அந்த நாலாயிரம் கோடி என்று கேட்டபொழுது ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு தான் நடந்திருக்கிறது என்று சொல்லும்போது மீதம் இருக்கும்.
அது அமைச்சர் சேகர்பாபு அதுக்கு பதில் சொன்னாரு,
இந்த மூணு ஃபேஸ் இருக்கு, அதுதான் சொல்றேன்.
அது வேறு
அமைச்சர் கே என் நேரு சொன்னாரு.
பொய்யான தகவலை திருப்பி திருப்பி பதிவு செய்யாதீர்கள்.
இல்லை.
மூணு ஃபேஸு அவங்க, அதுதான் சொன்னேன்.
நான்
அண்ணன் சேகர் பாபு கொடுத்த இன்டர்வியூவோ பார்த்தீங்களா
இல்லை, என்னை பேச ஆரம்பித்தா பேசுவேன்.
சரி, அவர் பேசிரட்டும்.
பார்க்கலையா? இல்ல பார்க்காம
இல்ல
உங்களுக்கு ஏதாவது மாற்று
இப்படிப்பட்ட பொய்யான தகவல்களை
சரி, அது பேசிரட்டும்,
இந்த நீங்கள் உங்களுடைய
திருப்பி திருப்பி இங்க வந்து பேசிட்டு இருக்காதீங்க.
அவர் பேசிரட்டும், அவருக்கான
உங்களுடைய இறுதி
பொய்
நேரத்தில் அவர்
சுற்று
இல்ல இல்ல
பேசிரட்டும். அந்த
இல்லைங்க, இது
அதுக்கு இப்படி வந்து
கேள்வியை தான் நான் கேட்கிறேன்
நாகரிகம் இல்லைங்க,
பொய்யான தகவல்களை திருப்பி திருப்பி சொல்ல
சரவணன்,
நாகரிகமே
முடியாது,
அந்த கேள்வியை நான் அதை தான்
இல்லை, தெரியாது,
சொல்லக்கூடாது, சொல்ல அறம்
கேட்கிறேன் சரவணன்.
அவை மரியாதையே கிடையாது.
கிடையாது,
நான் அதை தான்
எப்பொழுதுமே இதே
அறம் கிடையாது. உங்களுக்கு வந்து வாய்ப்பு
கேட்கிறேன், அதை தான் கேட்கிறேன்
தொழிலாக செய்து
கொடுக்குறாங்க
சரவணன்.
கொண்டிருக்கிறீர்கள்.
அப்படின்னா இங்க வந்து
சரவணன், நான் அந்த கேள்வியை கேட்டுக்கிறேன்,
இதே தொழில் உங்களுக்கெல்லாம்.
பொய்ய பேசுங்க, நீங்க விமர்சனங்களை வைங்க, பொய்ய பேசாதீங்க.
இது விமர்சனம் தான் வச்சிருக்கேன்.
இது விமர்சனம் கிடையாது, பொய்,
பொய்னா உங்களுடைய சுற்று.
இருங்க சரவணன். சரவணன் அவருக்கான நேரத்தை
அப்பட்டமான பொய்,
நீங்கள் தான் ஹரிச்சந்திரங்க, நீங்கள் தான் ஹரிச்சந்திரன்.
கொடுங்க. நான் அவருக்கு அவர்கிட்ட நான் நெறியாள்கை பண்ணி கேள்வி எழுப்பிட்டு இருக்கேன்.
ஏங்க ஏன் காது பொய்யா? நான் பார்த்தது பொய்யா?
பொய் தான்
அவர் பொய்ன்னு சொல்லல சார். அவர் சொல்ல வர்றது என்னன்னா, அதற்கு விளக்கம் அமைச்சர் சேகர் பாபுவும் அமைச்சர் கே என் நேருவும் கொடுத்தாங்களே அப்படிங்கிறது தான்.
அப்புறம் எப்பொழுது விளக்கம்? நாலாயிரத்துக்கு கணக்கு கேட்ட அப்புறம் விளக்கம்.
சரி, இங்க வந்துருங்க, இப்ப வாங்க.
வெள்ளம் வந்ததுனால விளக்கம், வெள்ளம் வரலன்னா பாக்கெட்டில்.
சார்,
அதற்கு
புரிஞ்சுக்கங்க.
தவறு. அது வந்து அது
ஆதாரம் இருக்கா?
ஆ
அதற்கு ஆதாரம் இருக்கா
உங்களுடைய கட்சி பாஜக செய்வது. பாரத் மாலா திட்டத்துல எத்தனை கோடி தெரியுமா? பதினெட்டு கோடி அலாட் பண்ணாங்க.
ஐயா, உங்களுக்கு வாய்க்கு வரும்போது பேசுங்கய்யா.
ஒரு ஒரு சார் என்ன வாயில எப்படி சொல்ல
சார்?
சும்மா ஏதாவது பேசிட்டு நீங்கள் பாட்டில் எதையாவது பேசிட்டு
முடியும்? வாயிலன்னு சொல்ல முடியும். அது பாஜக செய்வது. ஒரு கிலோமீட்டர் ரோடுக்கு
சார் சார்
இதெல்லாம்
பதினெட்டு கோடி ரூபாய் அலாட்
இருங்க சரவணன், சரவணன் இருங்க.
எப்படி
பண்ணிட்டு
அவர் சரவணன்
சொல்லிக்கலாம்? எப்படி பேச
இருநூத்தி ஐம்பது கோடி ரூபாய்
அவருக்கான
முடியும் சொல்லுங்க?
எடுத்து
நேரத்தை கொடுத்துருங்க. சரவணன்,
இப்படிப்பட்ட விவாதங்களை
வாயில போடுவது பாஜக.
சரவணன்,
வாயில போடுறது
தவிர்ப்பதே நல்லதுன்னு
சரவணன்
பாஜக, திமுக
நான் நினைக்கிறேன்.
அவருக்கான நேரத்தை
கிடையாது.
தவறு.
கொடுத்துருங்க.
என்ன தவறு?
உங்களுடைய இந்த அராஜகத்துக்கெல்லாம் நகர்ந்து
அவருக்கான நேரத்தை கொடுத்துருங்க. நான் உங்களுக்கு நேரம் தரேன்,
உங்களுடையதுதான்
போகக்கூடிய
அப்ப மாத்தி
அராஜகம்.
நல்ல
பேசுங்க.
இங்க வந்துட்டு
நித்யானந்தம்.
சரவணன்,
வாயில வந்ததெல்லாம் பேச முடியாது.
உங்களுக்கு ஒரு கட்சிக்கு அடிமையாக
சரவணன், சரவணன்,
வாயில போடுவாங்க, அதுல
நீங்கள் இருக்கலாம்.
சரவணன்
போடுவாங்களாம் பேச முடியாது.
நீங்கள் ஒரு கட்சிக்கு அடிமையாக
அவருக்கான நேரத்தை கொடுத்துருங்க.
ஊழல் கட்சி பாஜக,
இருக்கலாம்.
அவருக்கான அவருக்கான நேரத்தை
நாம் பா
அப்பட்டமான ஊழல் கட்சி பாஜக.
கொடுத்துருங்க. சரி சரவணன், அவருக்கான நேரத்தை கொடுத்துருங்க.
நீங்கள் ஒரு கட்சியினுடைய அடிமை. நான் எந்த கட்சியிலும் கிடையாது.
அவர் பேசட்டு, நான் உங்களுக்கு அப்புறம் நேரம்
நீங்க அதை விட மோசம்.
அதை எந்த
தரேன். நான் உங்களுக்கு
கொத்தடிமை,
கட்சியிலும் கிடையாது.
நேரம் தரேன்.
கொத்தடிமை.
இல்ல நீங்க பேசிட்டே இருக்காதீங்க, அவருக்கான நேரத்தை கொடுத்துருங்க.
அதனால்
அப்புறம் நீங்க மாற்று கருத்து இருந்தா உங்களுக்கு பேச நேரம் தரேன்.
அது எப்படி பாசிச அரசு நடத்தக்கூடியவங்க, பாசிச கட்சி நடத்தக்கூடியவங்க எப்படி ஒத்துக்குவாங்க? எப்பவுமே பார்க்குறேன்.
சரி, நீங்க விஷயத்துக்கு வாங்க, விஷயத்துக்கு வந்துருங்க, விஷயத்துக்கு வாங்க.
ஏன் துவங்கின உடனே வர்றீங்க? நான் மேயர் சொன்னதை நான் கேட்டேன். அதுக்கப்புறம் விளக்கம் கொடுத்த மந்திரி இப்போ வெள்ளம் வந்த பிறகு கொடுத்த விளக்கத்தையும் நான் கேட்டேன். ஆக ரெண்டுமே அவர்கள் சொன்னது தான், வாட்ஸ்அப்பில் வந்த செய்தி இல்லை. ரெண்டையும் நான் ஏற்றுக்கிறேன்.
சரி, ம் வாங்க, விஷயத்துக்கு வாங்க.
முதல்ல வந்து இரு தொண்ணூத்தெட்டு விழுக்காடு நாலாயிரம் கோடிலாம் எவ்வளோ பணம் செலவாயிருக்குன்னு பாருங்கள். இப்போ ஐம்பத்தி ரெண்டு விழுக்காடு தான் முடிஞ்சிருக்குங்கிறாங்க.
ம்
அப்போ அவ்வளோ பணம் கையிருப்பு இருக்கிறதுன்னு சொல்கிறாங்க. சரி, கேட்டதுனால கையிருப்பு எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சது. அதுதான் நான் சொன்னேன். வெள்ளம் வந்ததுனால அது கேட்டோம், கேட்டதுனால கையிருப்பு தெரிஞ்சிருக்கு. சொன்னது நாலாயிரம் கோடி.
சட்ட ரீதியாகவும் அணுகலாம், சட்ட ரீதியாக அணுகி கூட நம்ம அதுல நீதி கேட்டுக்கலாம்.
இப்பொழுது நான் மோடியுடைய மூன்று நாள் பயணத்தை பற்றி நீங்கள் கேட்டீங்க.
ம்
மகாராஷ்டிராவில் ஒரு நாள் இருக்கார். மகாராஷ்டிராவில் முக்கியமான பல இல்லை, அங்கே இல்லை, நீங்கள் மூன்று நாளுக்கு தலைப்பில் கொடுத்துருக்கீங்க.
இல்ல இல்ல நான் தமிழ்நாட்டு பயணத்தை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம் இப்ப. ஆமா, தமிழ்நாட்டுல மூணு நாள்.
ஆக
ம்
இருபத்தி ரெண்டு
இங்க வர்றாரு, கேலோ இந்தியாவை தொடங்கி வைக்கிறாரு. அன்னைக்கு நைட்டு ராஜ்பவன்ல தங்குறாரு. அடுத்த நாள் காலையில அது முழு ஷெடியூலும் இருக்கு.
அவ்வளோதான்.
அடுத்த நாள் காலையில அவர் வந்து மதுரை போறாரு, ஸ்ரீரங்கம் போ ஸ்ரீரங்கம் போறாரு. அதன் பிறகு ராமேஸ்வரம் போறாரு.
ஆமாம்,
நான் ராமேஸ்வரத்துல தங்குறாரு.
சரி, பரவாயில்ல,
அதுக்கு அடுத்த நாள் ராமேஸ்வரத்துக்கு சுற்றி இருக்கக்கூடிய கோயில்களுக்கு அர்ச்சுனன் முனைக்கு போறாரு. அன்னைக்கு மத்தியானம் மதுரையிலேருந்து ஃபிளைட் ஏறுறாரு.
சரி இருக்கட்டும். தமிழ்நாட்டை மட்டுமே பேசுவோம். இந்த பொதிகை தமிழ் பொதிகை தமிழ் என்பதை டிடி தூர்தர்ஷன் தமிழ் என்பது மா அவர்கள் பேரிட்டு அதற்கு நம்முடைய வேலு நாச்சியார், திருவள்ளுவர் இப்படி போன்றவர்களுடைய பெருமை பேசக்கூடிய அளவில் கேலோ இந்தியாவிலையும் அவர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பல விஷயங்களை அவர் படிக்கிறார், சொல்லுகிறார். எனவே இது தமிழ்நாட்டில் அவர் செய்கிறார். அதை தவிர நீங்கள் வேறு மாநிலத்தை பேச வேணாம்னு சொல்லிட்டீங்க.
பேச வேணாம்னு சொல்லல, மூணு நாளுமே தமிழ்நாட்டுல தங்கி இருக்கிறது குறித்து தான் பேசுறோம்.
ஆ
அது இங்க என்ன அரசியல் மாற்றம், தமிழ்நாட்டுக்கு என்ன கொடுக்க போகிறார், இங்கே கூட்டணி குறித்து எதுவும் பேச்சுவார்த்தை நடக்குதா, இது எல்லாமே சேர்த்து உள்ளடக்கியது தான்.
கூட்டணி கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, கூட்டணி நமக்கு தெரியாது.
ம்
ஆனால் அருணன் அவர்கள் பல கேள்விகளை அடுக்கடுக்காக பத்தாண்டுகளாக என்ன செய்தார்னு எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் அனுமதிக்கும், குறுக்கிடாமல் அனுமதிச்சா பரவாயில்ல.
ம் ம்
வாட்ஸ்அப் பார்த்து தான் படிக்கிறேன்னு சொல்லுவார்.
ம்
இது வாட்ஸ்அப் மட்டும் இல்லை, நமக்கு நோட்ஸும் இதில் எடுக்கிறோம், அதனால் தெரிஞ்சுக்கங்க. இது வந்து இந்திய அரசு கொடுத்தக்கூடிய ஒரு புள்ளி விவரம். இது தவறுனா இந்திய அரசு தவறு, அவ்வளோதான். அப்படி என்ன செய்து விட்டார் மோடினா, பாரத நாட்டில் என்ன ஒரு ஒருத்தனுக்கு இருக்கிறதுக்கு உண்ண உணவு வேணும் ஃபஸ்ட். அந்த உண்ண உணவு எண்பது கோடி குடும்பம் கரீப் கல்யாண யோஜனாவில் ரேஷன் அரிசி இன்றைக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது நடுவண் அரசு செய்கிறது.
அதுதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் சார், இது எல்லாமே டிரான்சிஷன்ல எல்லா கவர்மெண்ட்டும் செஞ்சுக்கிட்டு வர்றது தானே சார்.
இல்லைங்க, இந்த பத்தாண்டுகள்னு கேட்கும்போது பத்தாண்டுகளையும் நான் சொல்லணும்ல.
ம் சரி, ஓகே, தொடங்குங்க.
இந்த ஆண்டு மட்டும் அவர் கேட்கலையே, பத்தாண்டுகளை நீங்கள் என்ன செய்தீர்கள்னு சொல்லி வாக்குகளை கேட்க சொன்னார்.
ம் ம்
அந்த பத்தாண்டுகள் சாதனை தான் சொல்கிறேன். சரி, உண்ண உணவுக்கு ஆகிவிட்டது, இருப்பதற்கு இடம் வேண்டும் அல்லவா? அதற்காக பிஎம்ஏவை அந்த யோஜனாவில் மூணு கோடி வீடுகள் கட்டப்பட்டு இன்றைக்கு மக்கள் மத்தியிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அது மத்திய அரசும் கொடுக்குது, மாநில அரசோட பங்களிப்பும் இருக்குன்னு பிரதமரை வச்சுக்கிட்டே முதலமைச்சர் சொல்றாரு.
நாம் மத்திய அரசு, அம்மா நான் நான் எனக்கு எனக்கு புரியல உங்களோட கேள்வி. மோடி அரசு என்ன செய்யுதுன்ற போது நான் அதை பேசிக்கிட்டு இருக்கிறேன். மாநில அரசு கொடுக்கவில்லைன்னு நான் சொன்னேனா?
இல்ல சார், நீங்க சொல்றது மத்திய அரசு மாநில அரசு பங்கு உள்ள ஒரு திட்டம். ரேஷன் திட்டம் எல்லாம் ஏற்கனவே இருக்குது, இந்தியாவுல கடந்த காலங்கள்ல இருந்து இருக்கிற ஒரு திட்டம் தான் பிடிஎஸ் எல்லாம்.
இல்லைங்க, இலவச ரேஷன் திட்டம் என்பது கொரோனா காலத்திலிருந்து இன்னும் நான்கு ஆண்டுகள்.
ம் தமிழ்நாடு அதற்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருச்சு இந்த அரிசி எல்லாம்.
அதெல்லாம் இலவசம் இல்லைங்க, அதெல்லாம் காசு கொடுத்து வாங்கணும். இது இலவசம், முற்றிலும் இலவசம்.
ஒரு ரூபாய் அரிசி திட்டத்தெல்லாம் முதல் கையெழுத்து போட்டதெல்லாம் இருக்கு சார் தமிழ்நாட்டு வரலாற்றுல.
சரி, பிறகு இல்லை, நீங்கள் நீ இது நகைச்சுவையாக உங்களுக்கு தெரியலாம், ஏன்னா உண்மை சில பேருக்கு நகைச்சுவையாக தெரியும்.
ம் சரி சொல்லுங்க. ம்
பொய்யிலே வாழ்ந்து பழக்கப்பட்டவர்களுக்கு பொய்யே பேசக்கூடிய.
சார், நான் உண் நீங்க சொல்றத பொய்ன்னு சொல்லல, நான் அதுல என்னன்னு நெறிப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ
யாரும் இங்க பொய்ன்னு சொல்லல, உண்மைய நீங்க இங்க ஏற்கனவே தொடங்கப்பட்ட திட்டம் தான் அதெல்லாம் சொல்றேன்.
பார்த்தீங்களா, குடிக்க தண்ணீர். அடுத்து இருங்க, தொடங்கப்பட்ட திட்டம் பத்தாண்டுகள் வரும்பொழுது தொடர்ந்து கொண்டிருக்கிற திட்டம் என்று நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
ம் சரி சொல்லுங்க.
அவர் கேட்டது பத்தாண்டுகள்,
நீங்க இப்ப பத்தாண்டு தொடர்ந்துகிட்டு இருக்குன்னு சொல்றீங்க. நான் என்ன சொல்றேன்னா, இதுக்கு முன்னாடி எக்ஸ்ஆர் ஒய் எந்த கவர்மெண்ட் இருந்தாலும் அந்த கவர்மெண்ட்லயும் தொடர்ந்துச்சுன்னு சொல்றேன்.
இந்த வேகத்தில் இல்லை அம்மா. அதாவது குழந்தை பிறந்து வளர்ந்துருக்கிறது மூணு வயசு வரைக்கும், ஆனால் அதுக்கு பூ பூ சரியான வளர்ச்சி இல்லை என்று நாம் மருத்துவ செல்கின்ற பொழுது வளர்ச்சி குன்றிய குழந்தையாக இருக்கிறது என்று அதுக்கான போஷாக்கை கொடுக்கிறார்கள். அப்படித்தான் மோடி வந்த பிறகு சரியான வளர்ச்சி இல்லாத பாரத நாட்டை அறுபத்தைந்து ஆண்டுகளாக வளர்க்க வளரவில்லை,
இன்னைக்கும் பெண்கள் குழந்தைகளுடைய ஊட்டச்சத்து குறைபாடு எவ்வளவுன்னு தெரியுமா சார்?
வளர வளரவில்லை.
இந்தியாவுல அதிக ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள பட்டியல்ல இந்தியாவும் இருக்குங்கிறதையும் உள்ளடக்கியதுதான்.
நீங்கள் அதெல்லாம் அந்த புள்ளி அதுக்கு இன்னொரு இன்னொரு விவாதம் வச்சுக்கலாம். நான் ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொன்னேன், எடுத்துக்காட்டுக்காக நான் சொன்னேன், இது வரைக்கும் நடக்கலையானா அந்த மாதிரி நடந்தது, புரியுதுங்களா?
ம்
அதை வந்து வேகப்படுத்தியிருக்கிறார். மின்சாரம் ரெண்டு புள்ளி எண்பத்தாறு கோடி சௌபாக்கியா திட்டத்தில் கொடுத்துருக்காரு. கிராமங்களுக்கெல்லாம் மின்சாரம். இதுக்கு முன்னே நிறைய இருந்திருக்குமேனா இவ்வளோ கிராமம் எப்படி மின்சாரம் இல்லாமல் இருக்குது? அதனால் யோசனை பண்ணுங்க. அறுபத்தஞ்சு ஆண்டுகளாக இல்லாதது வீட்டுக்கு ஒரு கேஸ் என்று சொல்லி பதினேழு கோடி, இது ஆகஸ்ட் இருபத்தி மூணு வரை.
இந்த ஆகஸ்ட் வரை தான், அதுக்கப்புறம் என்ன வந்திருக்குன்னு தெரியாது. அப்புறம் மருத்துவம் கேளுங்க, மருத்துவம் கேளுங்கம்மா, நான் வரிசையாக சொன்ன அப்புறம் நீங்கள் சந்தேகம் கேளுங்க.
உஜ்வாலா திட்டத்துல கேஸ் சிலிண்டர் கொடுக்கப்பட்டிருக்குது சார். ஆனால் எல்லாரும் என்ன கேள்வி எழுப்புறாங்கன்னா, ஆயிரம் ரூபாய் கொடுத்து சிலிண்டர் வாங்குறதுக்கான ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆயிரம் ரூபாங்கிறது ஆமாங்க வேலை
ஆயிரம் ரூபாய் கொடுத்து எப்படி சிலிண்டர் வாங்குறதுங்கிறது எல்லாராலையும் முடியலைங்கிற ஒரு பிரச்சனை இருக்குல்ல.
இருந்தாலும் ஒரு காலத்தில் நாம் கேஸ் கனெக்ஷன் வாங்கணும்னா இணைப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் நான்கு ஆண்டுகள் காத்திருந்தோம். ஒரு தொலைபேசி இணைப்புக்கு நான்கு ஆண்டுகள் காத்திருந்தோம். இப்போ கேஸுக்கு அப்படி காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை, உடனடியாக கேஸ்.
எல்லா திட்டமும் ஆரம்பத்தில் அப்படிதான் சார் இருந்துச்சு.
நான் சொல்கிறேங்க, நீங்கள் நீங்கள் பாருங்கள், நீங்கள் உங்களுடைய கைப்பே நீங்கள் உங்கள் கேளுங்கம்மா, கொஞ்சம் மக்கள்கிட்ட பேச விடுங்களேன், மக்கள்கிட்ட பேச விடுங்களேன்.
அதுக்கப்புறம் அது வந்து எல்லாரும் பயன்படுத்தும் போது காலப்போக்கில் வந்துடும் சார். இன்னைக்கும் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஒரு குறிப்பிட்ட செக்டார்கிட்ட இருக்கு சார். நாளைக்கு எல்லார் கையிலையும் இருக்கும் சார். அவ்வளவுதான் சார். இதெல்லாம் தொழில்நுட்ப வளர்ச்சி சார்.
நீங்கள் வந்து உங்களுடைய கைபேசியின் மூலமாக அப்படி கேஷ் கொடுத்துட்டிங்கன்னா கேஸ் வந்தாச்சு, வாசலில் வந்து நிற்கும், கேஸ் வந்துச்சுன்னு. அந்த அளவுக்கு வேகமாக இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்புறம் எல்லாருக்கும், நாட்டில் உள்ள எல்லாருக்கும் அஞ்சு லட்சம் வரை அவர்களுக்கு நோய் வந்தால் அல்லது மருத்துவ செலவு ஏற்பட்டால் அதற்கான திட்டம் ஐந்து லட்சம் வரை ஆண்டுக்கு.
நீங்க
இதை மோடி அரசு செய்திருக்கிறது. இது வந்து ஆயுஷ்மான் பாரத் என்று அதை சொல்லுகிறார்கள். பிறகு நேரடியாக அவருடைய வங்கி கணக்கில் வந்து விடுகிறது இதற்கான பணம் ஐம்பது கோடி.
இங்கேயும் காப்பீடு திட்டம்லாம் இருக்குது சார்.
ஆமாங்க, காப்பீடு திட்டம் நமக்கு பணம் கட்டணுங்க, இதுக்கு பத்து பைசா கட்ட வேண்டாம், ஆதார் இருந்தால் போகிறோம், ஆதார் இருந்தால் போகிறோம், பத்து பைசா நீங்கள் கட்டவே வேண்டாம் ஆச்சுங்களா.
ம் ம்
அது மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஒரு குழந்தை ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அதுக்கு வந்து செல்வமகள் திட்டம், செல்வமகன் திட்டம் என்று சொல்லியிருக்கார்கள். பள்ளி முடித்த ஆமாம், ஆ கேளுங்க, ஐஐடி எவ்வளோ இருந்தது?
இந்த சாதனைகளையெல்லாம் இந்த மூன்று நாளும் பிரதமர் பேச போகிறார்.
பதினாலு வரைக்கும் பதினாறு ஐஐடி தான் இருந்தது நாட்டில். பதினாலுக்கு பிறகு இருபத்தி மூணு ஐஐடி ஆயிருக்கு. அப்படின்னா அறுபத்தைந்து ஆண்டுகளாக பதினாறு ஐஐடி.
தமிழ்நாட்டில் இன்னொரு ஐஐடி வந்திருக்கா?
ஏங்க, நான் வந்து மோடி பத்தாண்டுகள் என்ன செய்தார் என்ற சாதனை சொல்லும்போது தமிழ்நாட்டுக்கு மட்டும் அவர் இல்லை, அவர் பிரதமர், பிரதமருடைய சாதனை சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
தமிழ்நாட்டில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும்னு கேட்டோம்னா தமிழ்நாட்டுக்கு என்ன வந்துச்சுன்னு தானே கேட்போம்.
ஐஐஎம் என்பது பதிமூணு இருந்தது, இப்பொழுது இருபதாகி இருக்கிறது. ஐஐடி என்பது ஒன்பது இருந்தது, இப்போ இருபத்தஞ்சாயிருக்கு. அதே மாதிரி இன்ஸ்டியூட் ஆஃப் நேஷனல் இம்பார்ட்டன்ஸ் எழுபத்தஞ்சு இருந்தது, நூற்றி நாற்பத்தொம்போதாயிருக்கு.
சரி சார், தமிழ்நாட்டுக்கு செஞ்சதை மட்டும் சுருக்கமாக சொல்லிருங்க சார், மக்கள் தெரிஞ்சுக்கட்டும்.
மெடிக்கல் மருத்துவக் கல்லூரிகள் முந்நூற்றி எண்பத்தஞ்சிலிருந்து இருநூற்றி ஒம்பது ப்ரைவேட்டு, ஏழு நூற்றி எழுபத்தாறு அரசாங்கம் இருந்தது.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் சொல்லுங்க.
இன்றைக்கு இருநூற்றி தொண்ணூற்றேழு தனியாரும் முந்நூற்றி தொண்ணூத்தாறு அரசு மருத்துவக் கல்லூரிகளும் இருக்கிறது. மெடிக்கல் அப்படின்னு வரும்போது சீட்டு, மெடிக்கல் மருத்துவ இடங்கள் எவ்வளோ பெருகி இருக்குன்னா பதினாலில் ஐம்பத்தி